இருநூத்தி முப்பது ரன்கள் சேஸிங், வரலாறு பார்த்திடாத மேட்ச். ஐ பி எல் கோப்பையை தனக்கென உறுதி செய்த RCB அணியின் வெறித்தனமான ஆட்டம். பிளே ஆஃப் சென்றும் பயனில்லாமல் போன மற்ற மூணு அணிகளின் நிலைமை. இந்த முறை ஐ பி எல் கோப்பை RCB அணிக்கு மட்டும்தான். அதாவது நடந்து வரும் இந்த ஆண்டு ஐபிஎல் தொடரில் நேற்றைய தினம் RCB அணிக்கு மிகவும் முக்கியமான போட்டி நடைபெற்றது. இந்த போட்டியில் RCB அணியின் லக்னோ அணியும் மோதியிருந்தது. இந்த போட்டியில் வெற்றி பெற்றால் மட்டுமே புள்ளிப்பட்டியலில் முதல் இரண்டு இடத்தை RCB அணியால் பிடிக்க முடியும் என்ற கட்டாயமும் இருந்தது. ஆனால் லக்னோ அணிக்கு எந்தவித பிரஷரும் கட்டாயமாக கிடையாது. ஏற்கனவே லக்னோ அணி இந்த வருட ஐபிஎல் சீசனில் பிளே ஆஃப் வாய்ப்பை இழந்துவிட்டது. ஆகவே லக்னோ அணி வந்தா வருது போனா போகுது என்றுதான் விளையாட இருந்தது. ஆக இந்த இரு அணிகளும் இத்தகைய சூழலில்தான் நேற்றைய போட்டியில் களமிறங்கியது. அப்படியாக களமிறங்கிய நேற்றைய போட்டியில் முதலில் பேட்டிங் செய்த லக்னோ அணியில் இதுவரை கடந்த பதிமூன்று போட்டியிலும் எந்த அளவுக்கு சொதப்பினாரோ அந்த அளவுக்கு அனைத்து போட்டிகளுக்கும் சேர்த்து வைத்து இந்த ஒத்த மேட்சில் மொத்தமாக வேட்டையாடியிருந்தார் நம்ம rishabh pant. ஆமாங்க, ரிஷப் பண்டுடைய நேற்றைய நாளின் அதிரடி என்பது யாரும் யோசித்து பார்க்க முடியாத அளவுக்கு உச்சகட்ட மிரட்டலாக இருந்தது. அதாவது இவரை இருபத்தி ஏழு கோடி கொடுத்து லக்னோ அணி வாங்கியதற்கு இந்த ஒரு போட்டி என்பது அதற்கான பலனாக மாறியது. ஏனென்றால் இந்த ஒரு போட்டியில் வெறும் அறுபத்தோரு பந்துகளில் எட்டு சிக்சர்கள் மற்றும் பதினோரு பவுண்டரிகளுடன் நூற்றி பதினெட்டு ரன்கள் குவித்து விட்டார் rishabh pant. அதுவும் சதத்தை அடித்துவிட்டு இவர் மைதானத்தில் போட்ட ஆட்டம் என்பது அனைவரையும் ஆச்சரியப்பட வைத்தது. அந்தளவுக்கு சந்தோஷத்தில் துள்ளி குதித்து விட்டார் rishabh pant. இவருக்கு இணையாக மிச்சல் மார்ஷும் அதிரடியாக விளையாடி அறுபத்தி ஏழு ரன்கள் குவிக்க, இதனால் இருபது ஓவர்கள் முடிவில் இருநூத்தி இருபத்தி ஏழு ரன்கள் எடுத்துவிட்டது லக்னோ அணி. பின்னர் இதனை சேஸிங் செய்ய களமிறங்கிய RCB அணியும் கூட விராட் kohli யின் அதிரடியால் ஆரம்பம் முதல் சிறப்பாகவே விளையாடி வந்தது. அதுவும் கிட்டத்தட்ட பத்து ஓவர்களில் நூற்றி இருபது ரன்களை தொட்டுவிட்டது RCB அணி. அந்தளவுக்கு அதிரடியாகத்தான் விளையாடியது RCB. அதன் பிறகு விராட் kohli அவரது விக்கெட்டை இழக்க பிறகு RCB அணியின் சேஸிங் என்பது வெகுவாக குறைந்துவிட்டது. அதன் பிறகு திடீரென தற்காலிக RCB அணியின் கேப்டனான jithes sharma களமிறங்கி யாருமே எதிர்பார்க்காத வகையில் திடீரென அதிரடியில் சிக்சர்கள் பவுண்டரிகள் என பறக்க விட்டு விட்டார். இவர் மட்டுமே வெறும் முப்பத்தி மூன்று பந்துகளில் எண்பத்தி ஐந்து ரன்கள் எடுத்துவிட, இதனால் ஒரு கட்டத்தில் வெற்றி பெற முடியாத சூழ்நிலையில் இருந்த RCB அணி இந்த போட்டியில் வெறும் பதினெட்டு புள்ளி நான்கு ஓவர்களிலேயே எளிதாக வெற்றி பெற்றுவிட்டது. எப்படி இருநூத்தி இருபத்தி ஏழு ரன்கள் டார்கெட்டை வெறும் பதினெட்டு புள்ளி நான்கு ஓவர்களிலேயே அசால்ட்டாக தட்டி தூக்கிவிட்டது RCB அணி.
மேலும் இந்த வெற்றி என்பது பத்தோடு பதினொன்றாக கடந்து போகக்கூடிய வெற்றியும் கிடையாது. ஏனென்றால் இவ்வளவு பெரிய இலக்கை RCB அணி சேஸிங் செய்தது ஒரு புறம் இருந்தாலும் இதில் விராட் kohli யின் பங்கை விட மற்ற இளம் வீரர்களின் பங்குதான் இந்த சேசிங்கில் மிகவும் அதிகமாக இருந்தது. அதுவும் இந்த போட்டியில் வெற்றி பெற்றதன் மூலமாக புள்ளிப்பட்டியலில் முதல் இரண்டு இடத்துக்குள் சென்றுவிட்டது RCB அணி. அதே சமயம் கடந்த எட்டு வருடங்களாக புள்ளிப்பட்டியலில் முதல் இரண்டு இடங்களில் இருக்கும் அணிகளில் ஒரு அணிதான் ஐ பி எல் கோப்பையை கைப்பற்றியிருக்கிறது. இதுதான் கடந்த எட்டு வருடங்களாக தொடர்ச்சியாக நடந்து வருகிறது. அதுவும் RCB அணியின் நேற்றைய இந்த போட்டி என்பது RCB அணியின் ஃபார்மை கண்டு மற்ற பிளே ஆஃப் அணிகள் மிரளும்படி மாறிவிட்டது. எனவே RCB அணியின் இந்த ஒரு அதிரடியை சொல்கிறது இந்த முறை ஐ பி எல் கோப்பை என்பது RCB அணிக்குத்தான் என்று. ஏனென்றால் சொல்லி வைத்தது போல கடந்த ஆறு ஏழு போட்டிகளாக பிளே ஆஃபுக்குள் சென்ற அணி பிளே ஆஃபுக்குள் செல்லாத அணியிடம் தொடர்ச்சியாக தோல்வியடைந்து வந்தது. ஆக அந்த ஒரு தலையெழுத்தையும் நேற்றைய போட்டியில் RCB அணிதான் மாற்றி எழுதியிருக்கிறது. இதனால் RCB அணி இப்போது செம்மையான ஃபார்மில் இருப்பது இதன் மூலம் உறுதியாகி இருக்கிறது. சரி, நீங்கள் சொல்லுங்கள், இந்த முறை RCB அணியால் ஐ பி எல் கோப்பையை கைப்பற்ற முடியுமா என்பதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.